Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய Lemuria horse rider Manikumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர்கள் நிறைய பேர் நம்மள்ட்ட லோ ப்ரைஸில் நல்ல குணத்தில் நல்ல வீட்டில் கட்டுற மாதிரி உள்ள நல்ல குதிரை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான மார்வாடி குதிரை வந்திருக்கு நம்ம சேலுக்கு. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு இன்ச்சு இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ரெண்டு பல்லு குதிரை. இப்போ நல்லா போனால் ஒரு மூணு வயசு மூன்றரை வயசு தான் இருக்கும் குதிரைக்கு. நல்ல குணத்தில் இருக்குது. கடி உதை எந்த விதமான ஒரு பழக்கமும் இல்லை. சின்ன பசங்க வேற பிடிக்கலாம். ரொம்ப தெளிவாகவே இருக்குது. இதோட நிறத்தை பார்த்தீங்கன்னா கருங்கால் குமைத்து அப்படிங்கலாம். இது வந்து பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ராஜா சுழியோடி இருக்குது. ராஜா சுழியோடி பெரிய அளவில் குதிரை அமையாது. ஒரு ஒன்று ரெண்டு குதிரை தான் அது வாய்ப்பாக அமையும். அந்த மாதிரி பார்க்கும்போது இதுவும் ராஜா சுழியோடி இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வேலூரில் நம்ம உசேன் அண்ணா கிட்ட தான் இருக்குது. அவங்க கேட்கக்கூடிய ரேட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் மூலமாக பேசினா ரேட் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இது வந்து புதுசாக ரைடிங் கற்றுக்கக்கூடியவங்க, இல்லைனா முத முத நான் குதிரை வாங்குறேன் ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு வாங்கக்கூடியவங்க இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப சாந்தமான ஒரு குணம், எந்த விதமான ஒரு சேட்டையும் கிடையாது. அதனால் நீங்கள் பயமே பட தேவையில்லை. பயப்படாமல் தைரியமாக இந்த குதிரையை நீங்கள் கை போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேவைப்படக்கூடியவங்க அண்ணாட்டா ஃபோன் பண்ணி பேசிட்டு ஊரில் நேரில் போய் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டா கூட அவங்க இதை போல் இன்னும் நிறைய குதிரை வச்சுருக்காங்க. குதிரை ஷேரட்டு இந்த மாதிரி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எது தேவையோ பார்த்து எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணனோட நம்பரை நான் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தேவைப்படக்கூடியவங்க கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு நம்ம சேனலில் இந்த மாதிரி ஏதாச்சும் விற்பனை பதிவு போடணும் அப்படின்னா என்னோட நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் எனக்கும் கான்டாக்ட் பண்ணி உங்களோட வீடியோஸ் ஏதாச்சும் உங்களுக்கு நீங்கள் குதிரை சேல் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம சேனலில் வீடியோ போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அடுத்தடுத்த பதிவுகளை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன விஷயம் என்னென்னா, இதை வந்து குதிரையோட சுழி எல்லாமே ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. நீங்கள் லாஸ்ட்டில் வீடியோவில் லாஸ்ட்டில் பாருங்கள் தெரியும். எல்லா ஃபோட்டோவும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாமே அவங்க வந்து ஃபோட்டோ சுழி வந்து யாருமே சுழி ஃபோட்டோ எடுத்து அனுப்ப மாட்டாங்க. இவங்க நமக்கு அனுப்பி தைரியமாக நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சுழியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்கு. நீங்கள் தெளிவாக போட்டிருக்கோம், பாருங்கள். பார்த்துட்டு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.